சுப்பிரமணி அப்படின்ற ஒரு வாத்தியார் வந்து இப்ப வந்து பங்காரு அடிகளார் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பேரும் புகழும் வந்து சம்பாதிச்சு ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தையே வந்து உருவாக்கி இருக்காரு அப்படின்னு அதை நம்ப முடியுமா? கண்டிப்பா வந்து இதை நம்பிதான் ஆகணும். சாதாரண ஒரு வாத்தியாரா இருந்தவர் தான் வந்து இந்த பங்காரு அடிகளார். இவர் எப்படி என்னென்னா ஃபாலோ பண்ணி இவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்குனாரு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் வந்து பார்க்க போறோம். வெறும் ஒரு 8 பாயிண்ட் தான் வந்து ஃபாலோ பண்ணிருக்காரு. இந்த 8 பாயிண்ட் ஃபாலோ பண்ணி தான் வந்து அவர் இவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தை இவ்வளவு பிரம்மாண்டமா வந்து மருவத்தூர்ல வந்து உருவாக்கி இருக்காரு. ஒரு சாதாரண ஒரு வேப்ப மரம் வந்து இப்ப வந்து இவ்வளவு பெரிய சாம்ராஜ்யமா நிக்குது அப்படின்னா அது வந்து அவ்வளவு ஈஸியான விஷயம் கிடையாது. சோ அதுக்கு அவர் என்னென்னலாம் ஃபாலோ பண்ணாரு அப்படின்ற மாதிரியான விஷயத்தை தான் பார்க்க போறோம். இந்த 8 விஷயம் தான் அவர் வந்து இப்போ வரைக்குமே வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இப்பயுமே வந்து கோயில்ல வந்து இந்த 8 விஷயங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. சோ இந்த விஷயத்தினால மட்டும்தான் இவ்வளவு பெரிய சாம்ராஜ்யம் வந்து உருவாக்க முடிஞ்சிச்சு. அதுவும் இல்லற வாழ்க்கையில இருந்துகிட்டு ஒருத்தர் இவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்குறாரு அப்படின்னா இதுதான் வந்து முதல் தடவை. ஏன்னா பங்காரு அடிகளார் பாத்தீங்கன்னா அவங்க ஒய்ஃப் இருக்காங்க, பசங்க எல்லாமே இருக்காங்க. சோ இந்த மாதிரி இல்லற வாழ்க்கையில இருந்த ஒருத்தர் வந்து இவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்க முடியுமா அப்படின்னா அது டவுட் தான். ஆனா அதை வந்து சக்சஸ்ஃபுல்லா பண்ணி காட்டினவர் தான் வந்து பங்காரு அடிகளார். சோ அவரு அவருடைய சக்சஸ்க்கு பின்னாடி இந்த என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயத்தை தான் வந்து பார்க்க போறோம். சோ இந்த 8 பாயிண்டையுமே நீங்க கவனமா கேளுங்க. உங்க வாழ்க்கையிலே கூட இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து உதவும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு மாஸ்டர் மைண்டா வந்து யோசிச்சு அதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ண வச்சிருக்காரு. சோ அது எப்படி அப்படின்ற மாதிரி விஷயத்தை தான் வந்து இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். இப்ப நம்ம வீடியோக்கு போவோம். முதல் பாயிண்ட் அவர் என்ன ஃபாலோ பண்ணாரு அப்படின்னா, ஆன்மீகத்துல அதிகமா வந்து யார் நாட்டம் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பெண்கள் தான். எல்லா வீட்லயுமே வந்து பாத்தீங்கன்னா ஆண்களை விட வந்து பெண்கள் தான் வந்து அதிகமா வந்து ஆன்மீகத்துல வந்து இருப்பாங்க. சோ அவங்கள வந்து அட்ராக்ட் பண்ணணும், சோ அவங்கள வந்து இந்த கோயிலுக்கு வர வைக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்தாரு. சோ அதை சக்சஸ்ஃபுல்லா பண்ணியும் காட்டினாரு. சோ இன்னமும் வந்து அதிகபட்சமா வந்து அந்த கோயிலுக்கு வந்து பெண்கள் தான் வந்து வந்துட்டு இருக்காங்க. சோ பெண்கள் வராங்க. ஆனா ஏன் முருகன் கோயில் கூட பெண்கள் வராங்க, ஐயப்பன் கோயில் கூட பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஏஜ்டான பெண்கள் வருவாங்க, வயசு ரொம்ப கம்மியான குழந்தைகளும் வருவாங்க. ஆனா நம்ம கோயிலுக்கு வந்து எல்லா ஏஜ் ஆன அந்த பெண்களும் வந்து வரணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து யோசிச்சாரு. சோ அதுக்கு என்ன தடையா இருக்கு அப்படின்ற மாதிரி யோசிக்கும் போது அவருக்கு தோணுது, இந்த மாதிரி பெண்களுக்கு வந்து அந்த மாதவிடாய் அப்படின்ற அந்த பருவம் வருது இல்ல, மாதவிடாய் காலம். சோ அந்த 3 நாள் அந்த 5 நாள் வந்து அவங்களால விரதங்கள் வந்து கடைபிடிக்க முடியல, அவங்கள வந்து கோயிலுக்கு வந்து வர முடியல அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து அவருக்கு புரிய வருது. சோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அவர் என்ன பண்றாரு அப்படின்னா அதை வந்து ஃபர்ஸ்ட் உடைக்கிறாரு. சோ உங்களுக்கு வந்து நீங்க மாதவிடாய் ஆயிருந்தாலும் பரவாயில்ல, நீங்க வந்து கோயிலுக்குள்ள வரலாம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை வந்து கொண்டு வராரு. இது எனக்கு தெரிஞ்சு வேற யாருமே வந்து இந்த மாதிரி விஷயத்தை வந்து பண்ணவே இல்லை. ஆன்மீகத்துல முத முதல்ல இந்த ஒரு புரட்சியை ஏற்படுத்தினவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பங்காரு அடிகளார் தான். இப்பயுமே வந்து பெண்கள் வந்து நீங்க வந்து தலை குத்திறீங்க, அதெல்லாம் எந்த பிரச்சனையுமே கிடையாது. நீங்க வந்து விரதம் கரெக்டான விரதம் இருந்து நீங்க கோயிலுக்கு வந்தீங்கன்னா எப்ப வேணா வந்து நீங்க வந்து கோயிலுக்கு வந்து தரிசனம் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து முத முத கொண்டு வந்தது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பங்காரு அடிகளார் தான். சோ அவருடைய சக்சஸுக்கு இந்த பாயிண்ட் தான் வந்து முதல் முதல்ல வந்து அவருக்கு வந்து கை கொடுத்துச்சு. சோ எல்லா பெண்களையுமே வந்து கோயிலுக்கு வந்து வர வச்சுட்டாரு. அடுத்ததா அவருடைய சக்சஸ்ல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து நீங்க முருகனுக்கு மாலை போட்டிருந்தாலும் சரி, ஐயப்பனுக்கு மாலை போட்டிருந்தாலும் சரி, இன்னும் வேற என்னென்ன கோயில்லாம் இருக்கோ எங்க நீங்க மாலை போட்டு போய் தரிசனம் பண்றதுக்கு நீங்க போனாலும் சரி, டைரக்டா நீங்க வந்து கோயிலோட சன்னிதானத்துல இருந்து தான் நீங்க சாமி கும்பிட முடியுமே ஒழிய உங்களால அந்த கோவிலுடைய கருவறைக்குள்ள போகவே முடியாது. எந்த கோயிலுமே வந்து உங்களுடைய கருவறைக்குள்ள வந்து உங்களை வந்து அலோவ் பண்ணவே மாட்டாங்க. ஆனா ஆதிபராசக்தி கோயில்ல வந்து அந்த எந்த விதமான அந்த ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாது. நீங்க டைரக்டா வந்து கருவறைக்குள்ள நீங்களே வந்து உள்ள போகலாம், தட்டு எடுத்து நீங்களே வந்து தீபாராதனையே காட்டலாம். சோ இந்த மாதிரி ஒரு புரட்சியெல்லாம் அவன் வந்து பண்ணது யாருன்னு பாத்தீங்கன்னா பங்காரு அடிகளார் தான். சோ அவருடைய சக்சஸ்க்கு இந்த பாயிண்ட் வந்து மிகவுமே வந்து உறுதுணையா தான் அவருக்கு இருந்துச்சு. ஏன்னா இப்ப வரைக்கும் எந்த கோயிலுமே வந்து கருவறைக்குள்ள விடுவாங்களா அப்படின்னு கேட்டா விட மாட்டாங்க. அது நிறைய பாலிடிக்ஸ் எல்லாம் இருக்கு. ஓகே, அது வந்து உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. அது மட்டுமே இல்லாம நீங்க வந்து உயர்ந்த ஜாதியாவே இருந்தா கூட உள்ள நுழைய முடியாத அளவுக்கெல்லாம் வந்து ரூல்ஸ் எல்லாம் வந்து இன்னமும் பல கோயில்கள் வந்து இருந்துகிட்டு தான் இருக்கு. ஸோ நம்ம வந்து இந்த ஜாதி அந்த மாதிரி விஷயத்துக்கு வர வேணாம். ஸோ நார்மலாவே வந்து பாத்தீங்கன்னா ஆதிபராசக்தி கோயில்ல நீங்க எந்த ஜாதி என்ன அதெல்லாம் எதுவுமே வந்து பிரச்சனை கிடையாது. நீங்க வந்து ஓம் சக்திக்கு மாலை போட்டிருந்தீங்க அப்படின்னா நீங்க ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி உள்ள போய் கருவறைக்குள்ளேயே போய் தீபாராதனை வந்து காட்டலாம். ஸோ இந்த விஷயம் தான் வந்து பங்காரு அடியாருக்கு வந்து மிகப்பெரிய சக்சஸையும் வந்து கொடுத்துச்சு. மூணாவதா வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு பிராண்ட் ஒண்ணு கிரியேட் பண்றாரு. என்னடா பிராண்ட் கிரியேட் பண்றாரு அப்படின்னா, ஆமா, இப்ப நான் வந்து உங்களுக்கு அம்மா அப்படின்னு சொன்னா நீங்க யாரு சொல்லுவீங்க அப்படின்னா உங்க வீட்டுல இருக்க அம்மாவை சொல்லுவீங்க. இல்ல அதுக்கு அடுத்தபடி அம்மா யாருப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா புரட்சி தலைவி ஜெயலலிதா தான் சொல்லுவீங்க. சோ அதுக்கப்புறம் அம்மான்றவங்கள வந்து யாரை சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா bangaru adigalar அவர்களை மட்டும்தான் வந்து அந்த அம்மா அப்படின்ற வார்த்தையை வந்து சொல்லுவாங்க. இன்னுமே வந்து bangaru adigalar bangaru adigalar வந்து சொல்ல மாட்டாங்க, அம்மா அம்மான்னு தான் வந்து இன்ன வரைக்கும் கூப்பிட்டு இருந்தாங்க. சோ அந்த வார்த்தையை வந்து ஒரு பிராண்ட் மாதிரி வந்து அவர் வந்து கிரியேட் பண்ணிட்டாரு. சோ எங்க போய் மேல்மருவத்தூர்ல அம்மா அப்படின்னீங்கன்னா நேரா வந்து bangaru adigalar தான் வந்து காட்டுவாங்க. சோ அந்த அளவுக்கு வந்து அந்த அம்மான்ற பேரை வந்து அவர் வந்து பிராண்டாவே வந்து மாத்திக்கிட்டாரு. நாலாவதா வந்து பாத்தீங்கன்னா அவருடைய சக்சஸ்க்கு என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப வந்து நீங்க ஐயப்பனுக்கு மாலை போடுறீங்க அப்படின்னா நீங்க வந்து ஒரு பிளாக் அண்ட் பிளாக்ல அந்த கலர் கோட்ல இருப்பீங்க. நீங்க முருகனுக்கு மாலை போடுறீங்க அப்படின்னா அந்த பச்சை காவி அந்த மாதிரியான கலர் காம்பினேஷன்ல வந்து இருப்பீங்க. ஸோ அதே மாதிரி நம்ம கோயிலுக்கும் வந்து ஒரு பிராண்டை வந்து கிரியேட் பண்ணணும். இந்த ட்ரெஸ் போட்டிருந்தாங்க அப்படின்னா இது வந்து மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயில் தான்ப்பா அப்படின்ற மாதிரியான வந்து எல்லாருமே கண்டுபிடிக்கணும் அப்படின்றக்காக அவர் ஒரு ட்ரெஸ் கோடு வந்து வந்து யூனிக்கா வந்து இன்ட்ரோடியூஸ் பண்றாரு. என்ன கலர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெட் கலர். ஸோ இன்னுமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க சும்மா சாதாரண ரெட் கலர் சும்மா நார்மலா தீபாவளிக்கே நீங்க ரெட் கலர் ஷர்ட் எடுத்து போட்டிருந்தா கூட பாக்குறவன் என்ன சொல்லுவான், ஏ என்னடா ஓம் சக்தி கோயிலுக்கு மாலை ஓட்ட மாதிரி இந்த கலர் ட்ரெஸ் எடுத்து போட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அந்த கலரை வந்து மக்கள் மத்தியில வந்து எல்லாத்துக்குமே வந்து மனசுல வந்து ரொம்ப வந்து பதிய வச்சுட்டாரு. ஸோ இப்பயுமே வந்து ரெட் கலர் அப்படின்னாலே அது omsakthi தான், ஆதிபராசக்தி கோயிலுக்கு வந்து இவங்க மாலை போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட் தான் வந்து இப்ப வரும். ஸோ இதுதான் வந்து அவருடைய சக்சஸ்க்கு நாலாவதான ஒரு காரணம். ஏன்னா நீங்க ஒரு பிராண்ட் கிரியேட் பண்றது அப்படின்றது வந்து ஈஸின்னு கூட வச்சுக்கோங்க, ஆனா அந்த பிராண்ட் வந்து நிலைச்சு நிக்க வைக்கணும்ல. ஸோ அது வந்து சர்வே ஆகணும்ல. ஸோ அந்த விஷயம் கஷ்டம் இல்ல. ஸோ அந்த விஷயத்தை வந்து இந்த கலர் மூலியமா வந்து bangaru adigalar வந்து இந்த சக்சஸ்ஃபுல்லா வந்து கொண்டு வந்திருக்காரு. அடுத்து அஞ்சாவதா வந்து அவர் என்ன வந்து ஃபாலோ பண்ணாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க எல்லா கோயிலுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த கோயிலுடைய சாமியோட போட்டோ மட்டும் தான் உங்ககிட்ட இருக்கும். வேற வந்து அந்த இப்ப நீங்க வந்து முருகன் கோயில் போறீங்க அப்படின்னா பழனி மலை மேல இருக்கிற மாதிரி அந்த முருகன் சிலை, அந்த வேல், அந்த மாதிரி போட்டோக்கள் தான் இருக்கும். எந்த போட்டோலையுமே வந்து அங்க அர்ச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க அந்த பூசாரியினுடைய போட்டோ வந்து இருக்குமா அப்படின்னு கேட்டேன்னா எங்கேயுமே வந்து இருக்கவே இருக்காது. ஆனா நீங்க மேல்மருவத்தூர்ல போய் நீங்க எந்த டாலர் வாங்கினாலும் சரி, எந்த போட்டோ வாங்கினாலும் சரி, அது கீழே வந்து பாத்தீங்கன்னா அந்த bangaru adigalar வந்து உட்காந்துருப்பாரு. சோ அவர் வந்து அந்த சாமியினுடைய முகத்தை எந்த அளவுக்கு வந்து மக்கள் மனசுல பதிய வச்சாரோ அதே அளவுக்கு அவருடைய முகத்தையுமே வந்து எல்லார்கிட்டையுமே வந்து பதிய வச்சுட்டாரு. சோ இதுதான் வந்து அவருடைய வெற்றிக்கு மிகப்பெரிய காரணம். இப்ப bangaru adigalar யாரு அப்படின்னு சொன்னா குழந்தை கூட சொல்லும், அந்த டாலர்ல இங்க உட்காந்துருக்காருல அப்படின்னு. சோ அந்த அளவுக்கு வந்து அவருடைய பேரையும் சரி அவருடைய உருவத்தையும் சரி மக்கள் மத்தியில எல்லா இடத்துலயுமே வந்து பதிச்சிருக்காரு. இப்ப வரைக்கும் எந்த கோயில்ல போய் நீங்க டாலர் எது வாங்கினாலும் சரி அந்த சாமியினுடைய போட்டோ மட்டும்தான் இருக்கும். கீழே வந்து எந்த ஒரு பூசாரி போட்டோவோ அது மாதிரி இருக்கவே இருக்காது. சோ இந்த விதமான ஒரு புரட்சியை பண்ணி தான் வந்து அவருடைய சக்சஸுக்கான இன்னொரு வழியை வந்து முன்னேற்றி கொண்டு போனாரு. இதுதான் வந்து அவருடைய அஞ்சாவதா ஃபாலோ பண்ண மிகப்பெரிய சக்சஸ். ஆறாவதா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஆன்மீகத்துல சம்பாதிக்கிறவங்க எல்லாருமே நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து திரும்ப திரும்ப கோயில் கட்டுவாங்க, சம்பாரிச்ச காசு வச்சு இன்னும் அந்த கோயிலை வந்து டெவலப் பண்ணுவாங்க, அந்த மாதிரி விஷயங்களை வந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இல்லைன்னா இன்னொரு கோயில் கட்டுவாங்க, அதுல இருந்து வருமானம் வரதா இன்னொரு கோயில் கட்டுவாங்க, அப்படிதான் போயிட்டே இருப்பாங்க. ஆனா இதை வந்து டோட்டலா வந்து bangaru adigalar வந்து உடைச்சு அவர் என்ன பண்ணார் அப்படின்னா அதுல கூட வரக்கூடிய அந்த வருமானம் எல்லாத்தையுமே சரி அதன் மூலியமா வந்து நிறைய காலேஜ் ஸ்கூல்ஸ் அந்த மாதிரி வந்து கட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இப்பயுமே நீங்க போய் மேல்மருவத்தூர்ல போய் பாத்தீங்கன்னா மெடிக்கல் காலேஜ் இருக்கு, இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு, ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் இருக்கு, நர்சிங் காலேஜ் இருக்கு, பாலிடெக்னிக் இருக்கு, இந்த மாதிரி எல்லாமே வந்து ஸ்கூல் இருக்கு, மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்கு, நர்சரி ஸ்கூல் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஸோ இது ஃபுல்லா எல்லாமே வந்து அவர் வந்து அந்த இதுல வந்து பண்ணி மக்களுக்கு வந்து குறைந்த அமௌண்ட்லயே வந்து அதெல்லாம் வந்து கொடுத்தாரு. ஸோ மத்தவங்களாம் என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா அந்த காசை வச்சு இந்த மாதிரி வேற வேற கோயில் எல்லாம் கட்டலாம் அப்படின்ற மாதிரியான யோசனை தான் வந்திருக்கும். ஸோ அதை வந்து ப்ராப்பரா வந்து நம்மளை உருவாக்கி விட்டு அந்த மக்களுக்கு ஏதாவது ஒண்ணு யூஸ்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக அங்க காலேஜ் ஸ்கூல் அதெல்லாம் கட்டி மக்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து அந்த ஒரு சேவையை வந்து பண்ண ஆரம்பிச்சாரு. ஸோ இதுவுமே வந்து அவருடைய சக்சஸ்க்கான ஒரு ஆறாவது பாயிண்ட், மிக முக்கியமான பாயிண்ட் தான் இந்த பாயிண்ட். ஏழாவது அவருடைய சக்சஸ்க்கு என்ன காரணம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே வந்து சக்தி சக்தி அப்படின்ற மாதிரியான ஒரு வார்த்தையால வந்து அழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப வந்து நீ ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டுருந்தீங்கன்னா உங்களை ஐயப்பன் சொல்லுவாங்க, நீ முருகன் கோயிலுக்கு மாலை போட்டுருந்தீங்கன்னா முருகா முருகா அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அந்த கோயில்களுக்கு இணையா நம்மளுமே வந்து அந்த பிராண்டை வந்து கிரியேட் பண்ணப்பா. சக்தி அப்படின்னா மேல்மருவத்தூர் தான், omsakthi தான், இவங்க அதுக்கு தான் மாலை போட்டிருக்காங்க. சக்தின்ற பேரே அப்படி சொன்னாலே ஓகே, அவங்க வந்து அதுக்கு தான் மாலை போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரியான அந்த பிராண்டை வந்து கிரியேட் பண்ணாரு. இப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு 30 வருஷத்துக்கு பின்னாலெல்லாம் போய் பாத்தீங்கன்னா ஒன்லி முருகன் ஐயப்பன் மட்டும் தான் மாலை போட்டுட்டு இருந்தாங்க. ஆதிபர சக்திக்கெல்லாம் மாலை போட்டாங்களான்னு கேட்டா கிடையாது. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா அதிகமா மாலை போடுற எண்ணிக்கையில அவங்களோட ஈக்குவலாவே வந்து இந்த ஆதிபராசக்தி கோயிலும் வந்துடுச்சு. சோ அந்த அளவுக்கு வந்து அவங்க என்னென்ன பிராண்ட் எல்லாம் ஃபாலோ பண்ணாங்களோ அதை வந்து கொஞ்சம் மாடிஃபை பண்ணி இவரும் பக்காவா வந்து அதை வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாரு. இப்பயுமே வந்து மாலை போட்ட எல்லாருமே பாத்தீங்கன்னா சக்தி சக்தி அப்படின்ற மாதிரி தான் கூப்பிடுவாங்க. இதுதான் வந்து அவருடைய ஏழாவது சக்சஸ். அடுத்த எட்டாவதா பாத்தீங்கன்னா ரொம்பவுமே வந்து முக்கியமான ஒரு பாயிண்ட் இதுதான். இந்த எட்டாவது பாயிண்ட் தான் உண்மையிலே வந்து அவருக்கு அவ்வளவு சக்சஸ கொடுத்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த எட்டாவது பாயிண்ட் தான். ஏன்னா இதை வந்து யாருமே வந்து ஃபாலோ பண்ணல, ஆனா இதை வந்து இவர் பக்காவா வந்து ஃபாலோ பண்ணிருந்தாங்க. என்ன பண்ணாரு அப்படின்னா வார வழிபாட்டு மன்றம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து இன்ட்ரோடியூஸ் பண்றாரு.
எல்லா ஊர்லயுமே இது இருக்கும். வார வழிபாட்டு மன்றம்னு சொல்லிட்டு ஆதிபராசக்தி கோயில் மாதிரி ஒரு சக்தி பீடம் மாதிரியே வச்சு அங்கங்க கேங் கேங்கா வந்து ஒரு குழு மாதிரியே வந்து இருப்பாங்க. சோ அதன் மூலியமா நீங்க மாலை போறதா இருந்தாலே நேரா போய் அந்த வார வழிபாட்டு மன்றத்துலதான் போய் மாலையெல்லாம் போட்டுட்டு அங்கதான் வந்து சாமிக்கெல்லாம் வந்து பஜனை எல்லாம் பாடிட்டு தான் வீட்டுக்கு போவாங்க. சோ அந்த அளவுக்கு வந்து எல்லா ஊர்லயுமே வந்து அந்த வார வழிபாட்டு மன்றம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணி எல்லா மக்களையுமே வந்து சேர்த்து இன்னுமே வந்து மேல்மருவத்தூர்ல கூட்டங்கள் வந்து அவ்வளவு வந்து அதிகரிக்குது. இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த வார வழிபாட்டு மன்றம் மட்டும்தான். சோ இந்த விஷயம் மத்த ஆன்மீகம் சார்ந்த எல்லாருமே பண்ணாங்களா அப்படின்னு கேட்டா பண்ணவே இல்லை. இவர் மட்டும்தான் அந்த விஷயத்தை வந்து பக்காவா பண்ணாரு. சோ இதுதான் வந்து அவருடைய சக்சஸ். இப்ப நான் சொன்னல அந்த 8 பாயிண்ட், இந்த 8 பாயிண்ட் தான் வந்து அவர் ஃபாலோ பண்ணி இவ்வளவு பெரிய சாதாரண ஒரு வேப்ப மரத்துல வந்து ஒரு பால் வந்துச்சு, அந்த பால் வந்து இனிச்சிச்சு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து பரவி அந்த இடத்துல வந்து சாமி கும்பிட ஆரம்பிச்சு அதன் மூலியமா வந்து இப்ப அந்த வேப்ப மரமே இடிஞ்சிருச்சு. வேப்ப மரம் இடிஞ்சுதான் உள்ள வந்து ஒரு சுயம்பு லிங்கம் வந்துச்சு. சோ அது மேலதான் வந்து இப்ப சாமியெல்லாம் சிலை மாதிரிலாம் செஞ்சு வச்சு இப்ப வந்து வழிபட்டுட்டு இருக்காங்க. சோ நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு சாதாரண ஒரு வேப்ப மரமா இருந்த ஒரு இடத்துல இவ்வளவு பெரிய சாம்ராஜ்யம் உருவாகுது அப்படின்னா சாதாரணமான விஷயம் கிடையாது. அது மட்டும் கிடையாது, ஒரு வாத்தியாரா இருந்த ஒரு ஆள், டீச்சர் ட்ரைனிங் முடிச்சு ஸ்கூல்ல வந்து பசங்களுக்கு கிளாஸ் எடுத்துக்கிற இருந்த ஒரு ஆள் வந்து இவ்வளவு பெரிய சாம்ராஜ்யம் உருவாக்கி இருக்காரு அப்படின்னா சாதாரணமான விஷயமே கிடையவே கிடையாது. சோ அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து எஃபோர்ட் போட்டிருக்காரு. சோ இவரை பத்தி நிறைய வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸும் வந்து அதிகமா தான் இருக்கு. இவர் வந்து நிறைய சம்பாரிச்சார் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய சொல்றாங்க. ஆனா ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து நெகட்டிவா அதிகமா கமெண்ட்ஸ் இருக்கா பாசிட்டிவா இருக்கான்னு பாத்தீங்கன்னா 80% வந்து இவருக்கு வந்து பாசிட்டிவா தான் இருக்கு. சோ அந்த அளவுக்கு வந்து அவர் அந்த மேல்மருவத்தூர்ல அவ்வளவு விஷயங்கள் வந்து இன்னுமே வந்து பண்ணிட்டு தான் இருக்கு, இன்னுமே வந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. சோ இந்த 8 பாயிண்ட் தான் வந்து பங்காரு அடியாருடைய சக்சஸுக்கான காரணம். அந்த மாஸ்டர் மைண்டுக்கு பின்னாடி இருந்த அந்த 9 விஷயங்கள் வந்து இதுதான். சோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா பார்த்துட்டு நல்லா இருந்துச்சுன்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை அமைக்கிக்கோங்க. ஒருவேளை இந்த வீடியோ வந்து நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு அப்படின்னா கீழே வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் தேங்க்ஸ்னு ஒன்று இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி சேனலுக்கும் நீங்க வந்து சப்போர்ட் பண்ணலாம். முடிஞ்சா வந்து உங்க சேனலுக்கு வந்து நம்ம சேனலுக்கு வந்து நீங்க வந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ இதே மாதிரியான அடுத்த ஒரு வீடியோல வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.